ஆக நீங்க கடந்த தேர்தல் அஇஅதிமுக கூட்டணியில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டீங்களே, அப்ப உங்களுக்கு காசு கொடுத்தாங்களே, அதை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தீங்களா? அது எந்த காசு? டாஸ்மாக்ல பீர் பிராந்தி விற்கக்கூடிய அந்நிய முதலாளிகள் கொடுத்த காசு. அப்ப நீங்க இப்ப யாருக்காக கூவுறீங்க? அந்நிய முதலாளிகளுக்காக கூவுறீங்க. அந்நிய முதலாளியோட கைக்கூலியை நீங்க கூவி கொண்டிருக்கிறீங்க. கல் என்பது தமிழருடைய மரபு உணவு, உணவு பானம், ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த தாது சத்துக்கள் மிகுந்த ஒரு மென்பானம். இதை அறிவியல் ஆய்வில் ஒத்திருக்குது. உலகம் பூரா இருக்கிற நாடுகள் எந்த நாட்டிலுமே கல்லுக்கு தடை இல்லை. இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர எந்த மாநிலத்திலுமே தடை கிடையாது. மதுவிலக்கு அமல் இருக்கிற பீகாரில் கூட கல்லுக்கு அனுமதி இருக்கிறது. போங்க, பக்கத்து மாநிலம் கேரளா இருக்குது, போய் பாருங்க அங்க எப்படி கல்லை சிறப்பாக பயன்படுத்துறாங்கன்னு. ஆக தமிழ்நாட்டில் கல்லுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள் எல்லாரும் அந்நிய கைக்கூலிகள், அந்நிய மதுபான நிறுவனங்களுடைய அந்த சுயநல சக்திகள். கல்லுக்கு தமிழ்நாட்டில் தடை விதிக்கப்பட்டது ஒரு மாபெரும் அரசியல் சதி.